நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சாம்பல் புதன்கிழமைன்றதுனால ஆஃபீஸ் முடிச்சுட்டு சர்ச்சுக்கு போயிருந்தேன். ரொம்ப நல்ல அனுபவமா இருந்தது. பிராங்க்ஃபர்ட்ல ரொம்ப பெரிய சர்ச், அதாவது ரொம்ப பழமையான சர்ச்சில் இதுவும் ஒண்ணுங்க. இது பேர் வந்து லீப் ஃப்ராவன் கிர்ஷ. சரிங்களா? நான் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இந்த கோயிலுக்கு போனாலுமே, இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலா இருந்தது. அதனால இன்னும் சொல்லப்போனா சர்ச் நிரம்பி வழிஞ்சிச்சு. சர்ச் சர்வீஸ் ஃபுல்லா நின்னுனே இருந்தேங்க. ஆனா அது ஒரு சந்தோஷம் தான். சர்ச் முடிச்சுட்டு பக்கத்துல இருக்க ஐஸ்கிரீம் பார்லர் பார்த்தேன். இது என்னோட ஃபேவரட்டான ஐஸ்கிரீம் பார்லர். ஒவ்வொரு வாரமும் கோயில் முடிச்சுட்டு இங்க வந்து நாங்க ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுறது வழக்கம். இப்ப தான் புதுசா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது குளிர்காலத்துக்காக க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்ப தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்க பாருங்க, எல்லா ஃப்ளேவரான ஐஸ்கிரீமும் இருக்கும். வெண்ணிலா, மேங்கோ, அப்புறம் சாக்லேட், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இது பிளட் ஆரஞ்சு. நிறைய ஃப்ளேவர் வச்சிருந்தாங்க. நான் போம்போது ஐஸ்கிரீம் அந்த சேல்ஸ்மேன் வந்து பிரேக் எடுத்திருந்தாரு. இங்க இந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா, அழகா ஒரு போர்டு போட்டு போயிருப்பாங்க. பின் இன் 5 மினியூட்டன் சுருக் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. பின் இன் 5 மினியூட்டன் சுருக்னா, நான் 5 நிமிஷத்துல வந்து திரும்ப வந்துருவேன்னு சொல்லிட்டு போர்டு போட்டு போயிருக்காரு. அதனால வந்து மக்கள் வெயிட் பண்ணுவாங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அத வந்து ரொம்ப ஃபன்னியா போட்டிருக்காரு. சரிங்களா? ஏன்னா யாரும் வந்து வந்து பார்த்துட்டு மூடிருக்குன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாதுல்ல. அதனால அது போட்டு போயிருந்தாரு அந்த போர்டு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது பார்க்கறதுக்கு. என்னோட ஃபேவரட் ஐஸ்கிரீம் பார்லருங்க. அதனால எனக்கு பர்சனலா தெரியும், அந்த கடையில ஒர்க் பண்றவரையும். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி நம்ம வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு, நான் அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஓப்பன் பண்றாங்களா? என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்திருக்கேங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ஒரு வழியா வின்டர் முடிஞ்சாலும் வந்து சம்மர் வரல. இது வந்து வசந்த காலம் தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, மக்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஐஸ்கிரீம் பார்லர் பக்கத்தில பார்த்தீங்கன்னா, நிறைய ஷாப்பிங் மால்லாம் இருக்கும். நிறைய கடைகள்லாம் இருக்கும். மக்கள் வந்து கூட்டம் வந்து அதிகமா இருக்குங்க. என்னதான் மக்கள் ஆடம்பரத்த நோக்கி போயிருந்தாலுமே, அதுக்கு பக்கத்திலேயே ஒரு 2 பேர் தெருவுல தூங்கின்னு இருக்காங்க. சரிங்களா? இவங்களுக்கு வீடுலாம் கிடையாதுங்க. வருஷத்துல 365 நாளும் நீங்க இவங்கள பார்க்கலாம். அவர் தூங்குற இடத்துக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு கிரியேட்டிவா ஒரு ஸ்டால் போட்டிருக்காரு. சரிங்களா? அது ஸ்டால் சொல்றதா, இல்ல வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா ரொம்ப அழகா கிரியேட்டிவா போட்டிருக்காருங்க. கைன் ஃபெர்காஃப் பிட்ட அப்படின்னா, நான் எதையும் விக்கல. கைன் ஃபெர்காஃப் டாங்க. அதாவது நான் எதையும் விக்கல. நன்றின்னு சொல்லியிருக்காரு. நீங்க பார்த்துட்டு போலாம். அவ்ளோ அழகா அந்த பொருட்கள வச்சு ஒரு ட்ரெயின் செட் பண்ணி, அந்த ட்ரெயினுக்கு ஒரு மியூசிக் போட்டு ரொம்ப அழகா பண்ணியிருந்தாரு. ஒவ்வொரு வாரமும் வரும்போது கண்டிப்பா நின்னு ஒரு 2 மினிட்ஸ் பார்த்துட்டு தான் போவேங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் அந்த கடையிலேருந்து நேரா வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு நான் ட்ரெயின பிடிச்சு வந்தேன். வர வழியில ஒருத்தர் வித்தியாசமா சார்லி சாப்ளின் கெட்டப் போட்டுட்டு பூ வித்திருந்தாரு. கிரியேட்டிவா இருந்தது. அப்புறம் ஐஸ்கிரீம் கடைக்காரர் வந்து எனக்கு ஐஸ்கிரீம் எக்ஸ்ட்ரா போட்டு குடுத்துட்டாரு. சாப்பிட முடியலங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.